Hello friends, welcome to Fast FocuS. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஆன்மீக நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தாக அமையும். அது என்னென்னா, ஸ்ரீராமர் ஸ்ரீகிருஷ்ணர் இவர்களில் யார் சிறந்தவர் என்ற ஒரு சின்ன சந்தேகம் நாரத முனிக்கு எழுந்தது. சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காக என்னென்ன பண்ணாரு, அவருடைய சந்தேகம் தீர்ந்துச்சா இல்லையா, உண்மையாவே ஸ்ரீராமர் ஸ்ரீகிருஷ்ணர் இவர்களில் யார் சிறந்தவர் என்ற ஒரு பதில் அவருக்கு கிடைச்சதா இல்லையான்ற வீடியோவை டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முறை நாரதர் பூலோகத்துக்கு வந்து ஸ்ரீராமர் ஸ்ரீகிருஷ்ணர் இவர்களில் யார் சிறந்தவர் அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. முதல்ல ராமர் வாழ்ந்த அயோத்திக்கு சென்று அங்கிருந்த மக்களிடம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு நாரதர். அங்கிருந்த மக்களிடம் ஸ்ரீராமர் உயர்ந்தவரா ஸ்ரீகிருஷ்ணர் உயர்ந்தவரா, அவர் சிறந்தவரா இவர் சிறந்தவரான்னு கேட்கவே அங்கிருந்த பெரும்பாலான மக்கள், இதுல என்ன சந்தேகம், ஸ்ரீராமர் தான் உயர்ந்தவர், ஸ்ரீராமர் தான் சிறந்தவர். அந்த கிருஷ்ணன் மாயக்கண்ணன் கோபியர்களிடம் ஆடைய திறன்னா வெண்ணைய திறன்னா, ஆனா எங்க ஸ்ரீராமர் அப்படி கிடையாது. ஆனா அந்த கிருஷ்ணனுக்கு பலாயிரம் மனைவிகள் இருந்தாங்க. ஆனா எங்க ராமர் ஏகபத்தினி விரதன், ஒரே மனைவி, சாகும் வரை ஒரே மனைவி அப்படின்னு ராமருடைய புகழை பாடி கிருஷ்ணரை ரொம்பவே தாழ்த்தி பேசினாங்க அயோத்தியில இருந்த மக்கள். நாரத முனி சரி அயோத்தியில வந்ததுனால இப்படி சொல்றாங்க, நம்ம உடனே துவாரகைக்கு போய் விசாரிக்கலாம்னு துவாரகைக்கு வராங்க. அதாவது கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகைக்கு வந்து அங்கிருந்த மக்களிடம் விசாரிக்கும் போது துவாரகையில் இருந்த மக்கள் எல்லாருமே, இது என்னங்க சந்தேகம், ஸ்ரீராமரையும் ஸ்ரீகிருஷ்ணரையும் ஒப்பிடுவதா, ஸ்ரீகிருஷ்ணர் மட்டும்தான் சிறந்தவர், ஸ்ரீராமரை ஸ்ரீகிருஷ்ணருடன் ஒப்பிடவே முடியாது. ஏன்னா ஸ்ரீகிருஷ்ணர் கீதையை உபதேசித்து மக்கள் எவ்வழிப்பட்டா நல்லா இருக்கும், மக்கள் எப்படி நல்வழியில செல்லணும் அப்படின்னு உலகத்திற்கே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா கீதையை உபதேசித்து ஆயுதமே இல்லாம தர்மத்தை நிலைநாட்டிய ஒரு மாபெரும் வீரன் தான் எங்க ஸ்ரீகிருஷ்ணர். ஆனா அந்த ஸ்ரீராமனை பாருங்க, தற்பெருமை பேசணுன்றதுக்காக தான் அவர் வனவாசம் போறாரு. அது மட்டும் இல்லை, என்னதான் போர்ல அவர் வெற்றி பெற்றாலும் கடைசியா சீதா தேவியை கூட அவரால் வாழக்கூட முடியல. அப்படிப்பட்ட ஸ்ரீராமரை எங்க ஸ்ரீகிருஷ்ணரிடம் ஒப்பிட்டு பேசாதீங்க அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகையில இருந்த மக்கள் எல்லாருமே நாரதர்கிட்ட சொல்லவே நாரதர் குழப்பத்தின் உச்சிக்கே போறாரு. சரி, இந்த சந்தேகத்தை யார்கிட்ட தீர்க்க முடியும்? ராமர் காலத்திலையும் ஒரு மனிதர் இருந்திருக்கணும், கிருஷ்ணர் காலத்திலையும் ஒரு மனிதர் இருந்திருக்கணும், அவர்கிட்ட தான் இந்த சந்தேகத்தை தீர்க்க முடியும்னு சொல்லிட்டு நாரதர் சிந்தித்து கொண்டு இருக்கும்போது அவர் ஞானத்தில் ஒலித்த ஒரே ஒரு பெயர் ஆஞ்சநேயா, அதாவது நம்ம ஹனுமன். உடனே ஹனுமனை தேடி அலைஞ்சி ஒரு வழியா ஹனுமனை கண்டுபிடிக்கிறாரு நாரதர். அங்க போயிட்டு ஹனுமனை சந்திச்சு, ஆஞ்சநேயா, நான் ரொம்பவே குழப்பத்தில் வந்திருக்கேன், இந்த குழப்பத்தை நீயாச்சும் தீர்த்து வையின்னு சொல்லவே நாரத முனி, உங்களுடைய சந்தேகத்தை நான் அறிஞ்சேன், நீங்கள் எவ்வளோ குழப்பத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஸ்ரீராமர் உயர்ந்தவரா ஸ்ரீகிருஷ்ணர் உயர்ந்தவரா, இவங்க ரெண்டு பேரில் யார் சேர்ந்தவங்கன்றது தான் உன்னுடைய சந்தேகம். சரி நாரதரே, நான் ஒரு பதிலளிக்கிறேன் அப்படின்னு நாரதருக்கு பதிலளிக்க ஆரம்பிச்சாரு நம்ம ஆஞ்சநேயர். அது என்னன்னா, ஸ்ரீராமர் வேற யுகத்தில் வாழ்ந்தார், ஸ்ரீகிருஷ்ணர் இவர் வேற யுகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர். இவங்க ரெண்டு பேருமே ஸ்ரீமன் நாராயணனுடைய அம்சமாகும். ஸ்ரீராமர் தர்மத்தை நிலைநாட்டவே வாழ்நாள் முழுவதும் அவர் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். ஸ்ரீகிருஷ்ணர் தர்மத்தை நிலைநாட்ட பல செயல்களையும் துன்பங்களையும் அனுபவித்து கடைசியில் நிர்கதியாய் யாருமின்றி உயிர் பிரிந்த நேரத்திலும் தர்மத்திற்காக பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய வீரன் ஸ்ரீகிருஷ்ணர். நாரதரே, இவங்க ரெண்டு பேரையுமே ஒப்பிட முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே சிறந்தவர்கள் தான். ஸ்ரீராமர் அவருடைய வழியில சிறந்தராகவே இருந்தார், ஸ்ரீகிருஷ்ணர் அவருடைய பாதையில சிறந்தராகவே இருந்தார். அப்படி இருக்கையில இவங்க ரெண்டு பேரை ஒப்பிட்டு யார் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு கணக்கிடவே முடியாது. அது மட்டுமே இல்லை, அவங்க ரெண்டு பேருமே விஷ்ணுவின் அவதாரமாகும். அப்படி இருக்கையில ஒரே ஒரு நபரை அவர் கூடவே எப்படி ஒப்பிட முடியும்? நாரதரே, இன்னமும் உங்களுக்கு சந்தேகம் தீரலையேனா நான் ஒன்று சொல்றேன், அதை நல்லா உங்க செவியில கேட்டுக்குங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இதுக்கு என்ன பொருள்னா, இவங்க இருவருமே ஒன்றுதான். அப்படி இருக்கையில இவங்க ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பேச வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஆஞ்சநேயர் அவருடைய பதிலை முடிக்கவே நன்றி அனுமனே என்று கூறி அங்கிருந்து புறப்பட்டார் நாரதமுனி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.